தோனியால் என் மகன் வாழ்க்கை அழிந்தது, மன்னிக்கவே முடியாத குற்றம். யுவராஜ் சிங்கின் தந்தை விளாசல். தோனியால் யுவராஜ் சிங்கின் வாழ்க்கையே அழிந்துவிட்டது, தோனியை மன்னிக்கவே முடியாது என அவரது தந்தை யோக்ராஜ் சிங் ஆவேசமாக பேட்டியளித்திருக்கிறார். மேலும் யுவராஜ் சிங் இந்தியாவிற்கு உலகக்கோப்பை வென்று கொடுத்ததற்காகவும் புற்றுநோய்க்கு எதிராக போராடி மீண்டும் cricket போட்டிகளில் விளையாடியதற்காகவும் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் எனவும் அவர் கூறியிருக்கிறார். இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் தோனி மற்றும் யுவராஜ் சிங்கிற்கு இடையே கருத்து வேறுபாடுகள் இருந்ததாக இதற்கு முன் பல தகவல்கள் வெளிவந்துள்ளன. யுவராஜ் சிங்கின் தந்தை யோக்ராஜ் சிங் இதற்கு முன்பும் பல பேட்டிகளில் தோனியை கடுமையாக தாக்கி பேசியிருக்கிறார். தோனியால் தான் யுவராஜ் சிங்கின் cricket வாழ்க்கை அழிந்துவிட்டது என தற்பொழுது ஒருபடி மேலே சென்று பேசியிருக்கிறார். தோனியை மன்னிக்கவே மாட்டேன் எனவும் அவர் கூறியிருக்கிறார். தோனி இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இந்திய டி டுவெண்டி அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அப்போது அடுத்த தலைமுறை வீரராகவும் தோனியை விட அதிக அனுபவம் கொண்டவராகவும் இருந்தார் யுவராஜ் சிங். சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட், சச்சின் டெண்டுல்கர் என முன்னணி வீரர்கள் கேப்டன் பதவி வேண்டாம் என கூறிவிட்ட நிலையில் ஷேவாக் அல்லது யுவராஜ் சிங் தான் இந்திய அணியின் அடுத்த கேப்டனாக இருப்பார்கள் என்று பலரும் எண்ணினார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான அணிக்கு தோனி கேப்டனாக அறிவிக்கப்பட்டார். அந்த தொடரில் இந்தியா உலகக்கோப்பை வென்றதை அடுத்து அனைத்தும் தலைகீழாக மாறியது. தோனி மூன்று வித இந்திய அணிகளுக்கும் நிரந்தர கேப்டனாக மாறினார். அப்பொழுது யுவராஜ் சிங் இந்திய அணியில் நீடித்தாலும் இரண்டாயிரத்து பதினொன்று ஒருநாள் போட்டி உலகக்கோப்பைக்கு பின் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இந்திய அணியில் விளையாடும் வாய்ப்பை இழந்தார். நீண்ட போராட்டத்திற்கு பின் அவர் மீண்டும் cricket போட்டிகளில் விளையாடினார். ஆனால் அவருக்கு இந்திய அணியில் சரியாக வாய்ப்பு வழங்கப்படவில்லை. அதற்கு கேப்டன் தோனிதான் காரணம் என யுவராஜ் சிங்கின் தந்தை யோக்ராஜ் சிங் தற்பொழுது அதிரடியாக பேசியிருக்கிறார். இதுகுறித்து அவர் பேசுகையில், நான் தோனியை மன்னிக்கவே மாட்டேன். அவர் தனது முகத்தை கண்ணாடியில் பார்க்க வேண்டும். அவர் மிகப்பெரிய cricket வீரர். ஆனால் எனது மகனுக்கு எதிராக செயல்பட்டிருக்கிறார். எல்லா விஷயமும் இப்பொழுது வெளிவந்து கொண்டிருக்கின்றன என்றார். மேலும் அதை என் வாழ்க்கையில் மன்னிக்கவே முடியாது. நான் இரண்டு விஷயங்களை என் வாழ்க்கையில் செய்தது இல்லை. ஒன்று, எனக்கு எதிராக செயல்பட்டவர்களை நான் மன்னிக்கவே மாட்டேன். இரண்டு, நான் எனக்கு எதிராக செயல்பட்டவர்களை அணைக்கவும் மாட்டேன். அது எனது குடும்ப உறுப்பினர்களோ அல்லது எனது குழந்தைகளோ என்றார் யோக்ராஜ் சிங். மேலும் தோனி தனது மகனின் வாழ்க்கையை அழித்து விட்டார். யுவராஜ் சிங் இன்னும் நான்கு அல்லது ஐந்து ஆண்டுகள் விளையாடியிருப்பார். யுவராஜ் சிங் போன்ற ஒரு மகனை முடிந்தால் நீங்கள் பெற்றெடுங்கள். கௌதம் கம்பீர் மற்றும் வீரேந்திர ஷேவாக் கூட இதற்கு முன் இன்னொரு யுவராஜ் சிங் நமக்கு கிடைக்க மாட்டார் என கூறியிருக்கின்றனர். அவர் புற்றுநோய்க்கு எதிராக போராடி பின் மீண்டும் விளையாடியதற்காகவும் நாட்டுக்கு உலகக்கோப்பை வென்று கொடுத்ததற்காகவும் அவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று கூறினார் யோக்ராஜ் சிங்.